ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஆயிஷா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டே நிமிஷத்தில் உங்கள் மொபைலில் ரொம்ப ஈஸியா மின்கட்டண ரசீது அதாவது இபி பில் இருக்கு இல்லையா அது எப்படி நீங்களே டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் அப்பதான் இது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் ஓகேவா இது போல பயனுள்ள வீடியோஸ் நெக்ஸ்ட் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பக்கத்துல இருக்கிற பெல் வச்சுக்கோங்க ஓகேவா வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம் நான் டேன்ஜிட்கோ வெப்சைட்டோட லிங்கை பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன் அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் டேரக்டாக அந்த பேஜுக்கு வந்து நீங்கள் வந்துடலாம் ஓகேவா நம்ம டேன்ஜிட்கோ வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம வந்து ரிசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம் ஸோ நான் இப்போ லிங்கை டச் பண்ணி தான் டேரெக்டாக நான் உள்ள போகிறேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லிங்கை டேரக்டாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டச் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க இப்போ இபி பில்லை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையானது பாத்தீங்கன்னா உங்களுடைய கன்சியூமர் நம்பர் ஓகேவா கன்சியூமர் நம்பர் வந்து மீட்டர் பாக்ஸ்லையும் எழுதிருப்பாங்க ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கிட்ட மின்கட்டண அட்டை ஒன்று கொடுத்துருப்பாங்க அந்த அட்டையிலையும் கூட அதை வந்து மென்ஷன் பண்ணி எழுதிருப்பாங்க அது இல்லாமல் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா மொபைல் நம்பர் அதாவது இபி கனெக்ஷனுடைய நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற உங்களுடைய மொபைல் நம்பர் இது ரெண்டு மட்டும் தான் நமக்கு தேவையானது நீங்கள் லிங்க் டச் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்னர் பேஸ் வந்து இது போல் தான் இருக்கும் ஓகேவா இதுதான் டேன்ஜெட் கோடைய வந்து ஃப்ரண்ட் பேஜ் ஸோ இந்த ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காங்க டேன்ஜெட் கோடை ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்காங்க அந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும் அதுக்கு கீழே பாருங்கள் பில்லிங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க அதுக்கு கீழே ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க கன்சியூமர் சர்வீஸ் இன்ஃபோ கொடுத்துருப்பாங்க ஆன்லைனில் நம்ம வந்து பில் பே பண்ணுறதுக்கு வந்து அந்த ஆப்ஷன்லாம் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க அதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது ஸோ இப்போ நம்ம பண்ண போகிறது என்னென்னா பில் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறதுன்னு மட்டும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் மற்ற மற்ற ஆப்ஷன்ஸ் பற்றி நான் அப்புறமா உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் ஓகேவா நம்ம ஆதாரை எப்படி லிங்க் பண்ணுறதுன்னு கூட இதில் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது அந்த டீட்டெயில்ஸ் என்னங்கிறதையும் நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன் இன்றைக்கி நம்ம பில் மட்டும் எப்படி வந்து க்ரியேட் பண்ணி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம் ஓகேவா இந்த பில் இன்ஃபர்மேஷன் அதுக்கு போனீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ் பாருங்கள் பில் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஆப்ஷன் இருக்கு இல்லையா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள் பில் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கு நீங்கள் அதை டச் பண்ணி உள்ளே போய்க்கோங்க இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அவங்க என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா என்டர் யுவர் கனெக்ஷன் நம்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க உங்களுடைய பழைய பில் இருந்துச்சுன்னா அதில் ஜீரோ சிக்ஸ் இல்லைனா உங்களுக்குன்னு ஒரு சில கோடு இருக்கும் அந்த கோடு கொடுத்து அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அந்த நம்பரை வந்து இந்த ஃபஸ்ட் பாக்ஸில் போட்டுருங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்டர் ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் நீங்கள் இபியில் என்ன நம்பரை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பர் இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துருங்க சப்போஸ் நீங்கள் இபி கனெக்ஷனில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க நோட் அப்படின்னு கொடுத்துட்டு டூ வியூ சாம்பிள் எஸ்எம்எஸ் பில் ரிசீவ்டு ஒயிட் மீட்டர் கார்டு டூ சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் அப்படின்றது இல்லையா அதை நீங்கள் க்ளிக் பண்ணீங்க அப்படின்னா அது உள்ளார வந்து நீங்கள் மொபைல் நம்பர் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும் அவங்க வந்து எஸ்எம்எஸ் வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்கும் அந்த எஸ்எம்எஸில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க வந்து அனுப்பியிருப்பாங்க அதெல்லாம் எப்படிங்கிறது நீங்கள் அந்த ஆப்ஷன் டச் பண்ணி உள்ளே போகும்போது உங்களுக்கு அங்கே ரொம்ப டீட்டெயிலாக கிளியராக வந்து கொடுத்துருப்பாங்க இது நான் யாருக்கு சொல்கிறேன்னா இபி கனெக்ஷனோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகாத பர்சனுக்கு நான் இப்போ இருக்கேன் ஓகேவா உங்களுக்கு அதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் உள்ளே கொடுத்துருப்பாங்க இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இபி கனெக்ஷனில் மொபைல் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க நமக்கு அது தேவையில்லை நீங்கள் வேறு ஏதாவது மொபைல் நம்பர் பற்றி அப்டேட் பண்ணணும் அப்படின்னாலும் கீழே அதுக்கு கீழே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அதை நீங்கள் டச் பண்ணி கூட நீங்கள் ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க அந்த ஓடிபியை நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம் ஓகேவா இல்லை நீங்கள் வேறு ஏதாவது மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மொபைல் நம்பர் அப்டேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அதை டச் பண்ணி இதே மாதிரி உள்ளே வந்துட்டு அதில் ஒரு ஓடிபிலாம் கேட்டு அந்த கனெக்ஷனை வந்து சர்வீஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க ஸோ அது மாதிரி கொடுத்து அதையும் நீங்கள் வந்து இது மூலயமா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிக்கலாம் இதுலேயே சில ஆப்ஷன்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க அந்த ஆப்ஷன்ஸ்லாம் என்னங்கிறத பார்த்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் வந்து அப்டேஷன் பண்ணிக்கலாம் ஓகேவா இப்போ இது வந்து மொபைல் நம்பர் கனெக்ட் பண்ணலை இபியோட அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் இருக்கேன் இப்போ நம்ம பண்ண போகிறது என்ன நம்ம ஆல்ரெடி நமக்கு வந்து மொபைல் நம்பர் நம்ம இபியில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டேரெக்டாக கன்சியூமர் நம்பரையும் ப்ளஸ் நம்மளுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரையும் கொடுத்துட்டு அதுக்கு கீழே உள்ள ஆப்ஷனான சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கொடுக்க போகிறோம் அவ்வளவு தான் ஓகேவா நம்ம சப்மிட் கொடுத்துட்டோம் இப்போ கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்போ நமக்கு ஓப்பன் லோடிங் ஆகிட்டு இருக்கு இப்போ சின்ன ஒரு லோடிங் ஆகிட்டு இருக்கு இந்த லோடிங் கம்ப்ளீட் ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இபி சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் டோட்டலாக வந்துடும் ஓகேவா இந்த வந்துருச்சு பாருங்க கன்சியூமருடைய நேம் வந்துருச்சு கன்சியூமர் நம்பர் அவங்களே கொடுத்துட்டாங்க அதுக்கு கீழே அவங்க என்ன டிஸ்ட்ரிக் என்ன சர்க்கிள் என்ன டிஸ்ட்ரிபியூஷன்லாம் எவ்வளோ எப்படி எந்த இடத்துல அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இபி கனெக்ஷன் எல்லா டீட்டெயில்ஸுமே டோட்டல் டீட்டெயில்ஸ் இதில் வந்துடும் அதே போல் பாருங்கள் இந்த ரெக்கார்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்குமே கனெக்ஷன் இருக்குது அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து லோட் பண்ணிக்கலாம் நீங்கள் வந்து டோட்டலாகவே எவ்வளோ யூனிட் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க ஒவ்வொரு மந்த்துக்கும் ஒவ்வொரு மந்த்துக்கும் யூஸ் பண்ண யூனிட்டில் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் டோட்டலாகவே வந்து வந்துடும் இதில் லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள் கலெக்ஷன் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அந்த இடத்துல இருக்குது பாருங்கள் ரிசிப்ட் நம்பர் ப்ளஸ் டேட் இந்த ரெண்டும் தான் நமக்கு ரொம்ப முக்கியம் ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பில்லை வந்து ஜெனரேட் பண்ணி எடுக்க போகிறோம் ஓகேவா இந்த இடத்துல இந்த கலெக்ஷன் டீட்டெயில்ஸ்னு இருக்கிற இடத்துல இருக்குது இல்லையா லாஸ்ட்டு பேமெண்ட் பாருங்கள் எட்நூற்றி பத்து ரூபா ரிசிப்ட் நம்பர் வந்து அதுலேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த ரிசிப்ட் நம்பர் நம்ம காப்பி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் அதே போல் டேட் இருக்கு இல்லையா டேட்டையும் நம்ம வந்து காப்பி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் காப்பியும் பண்ணிக்கலாம் இல்லை பார்த்தாங்கன்னு நம்ம டைப் பண்ணிக்கலாம் ஓகேவா இந்த ரிசிப்ட் நம்பரையும் இந்த டேட்டையும் நீங்கள் கரெக்டாக வந்து காப்பி பேஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க காப்பி பண்ணிவிட்டு அப்படியே பேக் வந்துருங்க ஓகேவா இதுக்கு கீழே நிறைய டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருப்பாங்க உங்கள் உங்கள் இபி சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்கும் நீங்கள் பொறுமையாக நிதானமாக அப்புறம் நீங்கள் பா பார்த்துக்கோங்க கீழேயுமே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும் இப்போ நம்ம பில் எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இப்போ நம்ம போயிடலாம் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால மட்டும்தான் இது வந்து இவ்வளோ நேரம் ஆகுது தவிர நீங்கள் ஜஸ்ட் உங்கள் மொபைலில் நீங்கள் பண்ணும்போது ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகாது உடனே நீங்கள் வந்து பண்ணிட முடியும் ஓகேவா இது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ நம்ம கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது தான் இந்த இடத்துல இவ்வளோ நேரம் ஆகிட்டு இருக்கு நீங்கள் ஒரு டே டேரக்டாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸில் ஃபினிஷ் ஆகிடும் அப்படியே பேக் வந்துருங்க அந்த ரெண்டையும் நீங்கள் காப்பி பண்ணிட்டு பேக் வாங்க இப்போ பேக் வந்தாச்சு நம்ம பேக் வந்தோடனே ஃபர்ஸ்ட்ல அந்த பில் இன்ஃபர்மேஷன் பார்த்தோம் இல்லையா அங்கே செகண்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்க இரிசிப்ட் ஃபோன் ஆன்லைன் பேமெண்ட் நியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அந்த ஆப்ஷனை தான் நம்ம டச் பண்ணி நம்ம அங்கே காப்பி பண்ணதெல்லாம் இங்கே வந்து நம்ம பேஸ் பண்ண போகிறோம் ஓகேவா இப்போ இந்த இடத்துல பாருங்கள் இந்த வந்துருச்சு இந்த இ ரிசிப்ட் டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கன்சியூமர் நம்பர் கேட்டிருப்பாங்க ரிசிப்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரான்சாக்ஷன் டேட் எந்த நீங்கள் எந்த ரிசிப்ட் நம்பர் கேட்குறீங்களோ அந்த ரிசிப்ட் நம்பருடைய ட்ரான்சாக்ஷன் டேட் கேட்டிருப்பாங்க ஓகேவா இப்போ கன்சியூமர் நம்பர் இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரு பண்ணிப்போம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிசிப்ட் நம்பர் அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம வந்து காப்பி பண்ணோம் இல்லையா அந்த தான் ரிசிப்ட் நம்பர் அந்த ரிசிப்ட் நம்பரை இந்த இடத்துல நம்ம பேஸ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டு அந்த அந்த ரிசிப்ட் நம்பருக்குடியே டேட்டு அங்கே பார்த்தோம் இல்லையா அதே சேம் டேட்டைங்க இங்கே நம்ம போட்டுட்டு வியூ அண்ட் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா அதை நீங்கள் டச் பண்ணிவிடுங்க இதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த பேஜ் ஆனது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும் இந்த வந்துருச்சு பாருங்கள் இசிப்ட் டவுன்லோட் அந்த அவ்வளோதான் உங்களுடைய இபி பில் கனெக்ஷன் பில் வந்து இதிலேயே வந்துருச்சு இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் பிரிண்ட் எடுத்துக்கலாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் எப்படி வேணாலுமே எடுத்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் நான் உங்களுக்கு ஒரே ஒரு பில் மட்டும் தான் நான் வந்து டவுன்லோட் பண்ணி காமிச்சிருக்கேன் ஸோ இதே போலயே நீங்கள் உங்களுக்கு எத்தனை பில் வேணாலுமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அதே போல் இப்போ கூட பாருங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு இபி பில் வந்து அதில் அட்டாச் பண்ண சொல்லியிருந்தாங்க அந்த நம்பர்லாம் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க ஜெராக்ஸ்லாம் எடுத்து வைக்க சொன்னாங்க சில நம்பர்கள்ட்ட பார்த்திங்கன்னா அது வந்து இல்லாமல் இருந்திருக்கும் அது மாதிரி இருக்கு பட்சத்தில் நீங்கள் இது மாதிரி கூட எடுத்துக்கலாம் போன வருஷத்துக்குள்ள பில்லு கூட உங்களால் டவுன்லோட் பண்ணிக்க முடியும் அது அந்த பில்லுக்கு அதாவது அந்த டேட்டுக்கு நேராக உள்ள அந்த ரிசிப்ட் நம்பர் உங்களுடைய கன்சியூமர் நம்பர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த டேட்டு இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து எடுத்து இதை மாதிரி போட்டிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கான பில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அவ்ளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் சப்போஸ் அப்படி இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஓகே தேங்க்யூ பபாய்